இப்படி ஊரே கண்ணதாசன் வரிகளை புகழ்ந்துட்டு இருக்கிறப்போ கண்ணதாசன் இலக்கியத்துல இருந்து திருடிதான் பாட்டு எழுதுறாருன்னு ஊருக்கு வெளிச்சம் போட்டு அவரை அசிங்கப்படுத்தின பத்திரிகையாளரே பின்னால கண்ணதாசன் வரிகளை பத்தி புகழ்ந்து எழுதியிருக்காரு. அது எப்படி நடந்துச்சுன்னு தெரியுமா? Welcome to lights camera flashback.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி.
இவ்ளோ அர்த்தமுள்ள பாட்டை கண்ணதாசன் தான் எழுதினாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனா இது அந்தமும் வாழ்வும் அகத்துப்பட்டேங்கிற பட்டினத்தார் பாட்டுல இருந்து திருடப்பட்டது, சாரி இன்ஸ்பயர் செய்யப்பட்டது. இதே மாதிரி இந்த பாட்டு
பெற்றவள் உடல் சலித்தாள் பேதை நான் கால் சலித்தேன்.
பெற்றவள் உடல் சலித்தால் பேதை நான் கால் சலித்தேன்னு வர்ற இந்த வரிகள் எல்லாம் மாதா உடல் சலித்தால் வல்லினையேன் கால் சலித்தேன்னு சலித்தல்ங்கிற தலைப்புல பட்டினத்தார் எழுதிய பாடல்ல இருந்து உருவிதான் கண்ணதாசன் பாட்டா எழுதியிருப்பாரு. இது பெருமளவு மக்களுக்கு தெரியாததுனால இது எல்லாமே கண்ணதாசனுக்கே தோணினதா மக்கள் நினைச்சிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த தமிழ் சினிமாங்கிற பத்திரிகையோட ஆசிரியர் கரீம்ங்கிறவரு இந்த திருட்டையெல்லாம் மக்களுக்கு தெரிய வைக்கணும்னு நினைச்சு தன்னோட பத்திரிகையில கண்ணதாசனின் இலக்கிய திருட்டுன்னு ஒரு பெரிய பகுதியையே உருவாக்கி அதுல தினமும் இந்த பாட்டு இந்த இலக்கியத்துல இருந்து திருடப்பட்டுச்சு, இந்த பாட்டு அந்த சித்தர் பாட்டுன்னு சொல்லி இப்போ யூடியூபர்ஸ் எல்லாம் கண்டுபிடிச்சு டைரக்டரை மாட்டி விடுற மாதிரி அப்பவே போட்டுட்டு இருந்திருக்காரு. இது ஒரு நாள் கண்ணதாசன் காதுக்கு போக கண்ணதாசன் வழக்கம் போல இவருக்கும் பாட்டுலயே பதில் சொல்ல போறாருன்னு எல்லாரும் நினைக்க கண்ணதாசன் கரீமுக்கு நேரா போனை போட்டு, ஏன்பா உன் தமிழ் சினிமா பத்திரிகைக்கு நீ தான் முதலாளி, நீ தான் ஆபீஸ் பாய், நீயே செய்தி சேகரிச்சு நீயே அதை பிரிண்ட் பண்ணி நீயே அதை வித்துட்டும் இருக்க, இப்படி இருக்கிற நேரத்துல எதுக்கு என் பாட்டை ஆராய்ஞ்சு அது மூலம் எங்கன்னு தேடி கஷ்டப்பட்டுட்டு இருக்க, நீ என்ன பண்ணு, எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு, நானே சொல்லிடுறேன் இந்த பாட்டை எங்க இருந்து எடுத்தேன் அப்படின்னு சொல்ல கரீம் ஆடி போயிட்டாரு. இவரை மாட்டி விட நாம நியூஸ் போட்டா அதுக்கு இவரே சப்போர்ட் பண்றாருன்னு ஆச்சரியப்பட கண்ணதாசன் புரியாத சித்தர் பாட்டை மக்களுக்கு புரியுற மாதிரி சிம்பிளா சொல்றேன்னு சொல்ல கரீம் கண்ணதாசனோட உயர்ந்த குணத்தை பார்த்துட்டு கண்ணதாசனை திட்டினதுக்காக உருவாக்குன பகுதியை அவர் பத்தி பெருமை பேசுற மாதிரி மாத்திட்டாரு. இப்படி தன்னை எதிர்த்தவங்களை எல்லாம் அரவணைச்சு போயிட்டு இருந்த கண்ணதாசனுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கூட கை கலப்பே வர்ற அளவுக்கு போயிருக்கு. அது என்னன்னு அடுத்த பாகத்துல சொல்றோம்.